ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக director and actor T Rajendar விஜயோட ஜனநாயகன் படம் வருது அப்படின்னா என்னோட படத்தை ஒரு வருஷம் கூட ஒத்தி வைப்பேன் அப்படின்னு பேசின விஷயம் தான் சோசியல் மீடியாவில் தளபதி விஜய் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக டி ராஜேந்தர் எஸ்டிஆரோட பர்த்டே அதுவுமா சிலம்பாட்டம் படத்தோட ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல நீங்கள் இப்போ நிறைய படம் ரீ ரிலீஸ் ஆகுது, ஆனால் ஜனநாயகன் படம் மட்டும் இன்னும் சென்சார் இஷ்யூவால் ரிலீஸ் ஆகாமல் இருக்கு. இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா உங்கள் படம் ரிலீஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு விஜயோட ஜனநாயகன் படம் வருது அப்படின்னாலே என்னோட படத்தை ஒரு வருஷம் கூட நான் ஒத்தி வைப்பேன், தாராளமாக நான் வைப்பேன் அப்படின்னு டி ராஜேந்தர் சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் படத்துக்கு நம்ம ரசிகர்கள் மட்டும் இல்லாம நிறைய செலிபிரிட்டிஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம தளபதி படத்துக்கு அநியாயம் நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லா படத்துக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, நம்ம தளபதி விஜய்க்கு மட்டும் இந்த படத்துக்கு கொடுக்காம வச்சிருக்காங்களே, அது மட்டும் ஏன்னு தெரியல. ரீசனையும் ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க. அண்டு சென்சார் சர்டிஃபிகேட்டும் கொடுக்காம கொடுக்காம இவ்வளோ நாள் தள்ளி வச்சுட்டே இருக்காங்க. இது ஃபுல்லா வன்மம் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. டி ராஜேந்தர் மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் நம்ம ஜனநாயகன் படத்தோட வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்காகவும் நம்ம படம் ரிலீஸ் ஆகும். ஸோ நம்ம படத்தை தள்ளி வச்ச எல்லாத்துக்கும் செம்மையான பதிலடி கொடுக்கும் பிளாக் பஸ்டர் அடிச்சு சீக்கிரமே சென்சார் சர்டிஃபிகேட் இஷ்யூ முடிஞ்சிரும் அப்படின்னு சோசியல் மீடியால நியூஸ் வந்திருக்கு. அண்ட் நிறைய பேர் அதை உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. படத்தோட ரிலீஸ் டேட் மட்டும் வரட்டும், நம்ம ரசிகர்களோட அலப்பறை வேற லெவலா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டி ராஜேந்தர் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.